என்னவா வாட்டர் பிரச்சனை? எத்தனை நம்ம மொத்தம் எத்தனை எவ்வளோண்ணே? பூட்டியா இருக்கு, பூட்டியா இருக்கு, எது பூட்டியா இருக்கு?
ஆ.
மாமா திரும்ப மாமா மாமா இங்க வரு திரும்பியா.
வெற்றி கழகம்.
இந்த ஸ்டிக்கருக்காண்டி தான் இந்த போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டிக்கரே வேண்டாம். அதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரியல. ஜெய் ஹோ, ஜெய் ஹோ, ஜெய் ஹோ. அதை காட்டு, பாட்டை காட்டுறேன், இந்த காட்டுறேன். ஸ்டிக்கர் ஸ்டிக்கருக்காண்டி இந்த போராட்டம் நடக்குது. ஆமாம், மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. இப்படியே எங்கெல்லாம் போவோம் நாங்களாம். ஆம்பளைலாம் செத்துருவோம், பொம்பளை கூட போயிடுவா.
வேலைக்கு போக முடியுங்க.
இந்த ஸ்டிக்கர் இந்த பாட்டிலில் ஒட்டி கொடுப்பாங்க. இந்த கொடுக்காங்க பாருங்க, காட்டுறேன். பாட்டிலில் ஒட்டி கொடுப்பாங்க. முதலாளி தலைவா, மு க ஸ்டாலின் தலைவா, நீங்களே பாருங்க. நீங்கள் இப்படி செஞ்ச ஜோலி தான் இப்படி வந்துருச்சு, இங்கே வந்துருச்சு. இனிமேல் வரக்கூடாது. தம்பி, இந்த தம்பி ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க. இனிமேனாலும் பார்த்து எல்லா மக்களும் காப்பாற்றுங்க. ஆண்மகனெல்லாம் குடிமக்கள்லாம் காப்பாற்றுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். Thank you. வாழ்க வளமுடன்,
வாழ்க தமிழகம்,
வாழ்க தமிழம், வாழ்க வளமுடன். இதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரியல. அடுத்து வரும், அடுத்து என்ன சொல்லணுமா? அடுத்து வருவார் இளைய தளபதி விஜய் வருவார். இளைய தளபதி விஜய் வருவார். இளைய தளபதி விஜய் வருவார். இளைய தளபதி விஜய் வருவார். இந்த பாட்டில் காட்டியே சொல்கிறேன், ஸ்டிக்கரை காட்டியே சொல்கிறேன். என் தளபதி வருவான். தளபதி இளைய தளபதி
அது ஒழிப்பாரு.
எல்லாமே இதை முடிச்சு விடுவார். அவர் வந்து அவர் வேறு மாதிரி கொண்டு வருவார். கொண்டு வரட்டும். குடும்பங்கள்லாம் காப்பாற்றட்டும். ஆம்பளை பிள்ளையெல்லாம் காப்பாற்றட்டும். கொஞ்சம் வேலைக்கு போகணும், வேலை கிடைக்கும். ஆம்பளை பிள்ளைய கொஞ்சம் காப்பாற்றி விடட்டும். கொஞ்சம் குறைக்கிட்டு குடியெல்லாம் குறைச்சிக்கிட்டு வேறு மாதிரி கொண்டு வர சொல்லுங்கள். வெற்றி வெற்றி உண்டு, வெற்றி கழகம். மு க ஸ்டாலின் தலைவருக்கு வாழ்த்துக்களை தான் சொல்கிறேன். நான் புரட்சி பேசுகிறேன். நான் நீங்கள் கொடுத்தா இது. அடுத்து வருவார். அவருக்கு அவரு வாழ்த்துக்கள், அவருக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.